தொடர்ந்து முதலிடம் பெற்றவர்களுக்கான விருதுகளை வழங்குவதற்காக பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பேராசிரியர் தேவராஜா அவர்களை அன்புடன் மேடை கலைக்கின்றேன். நடிப்பு போட்டியில் முதலாம் இடம் பெற்றிருக்கின்றார் நுவரெலியாவை சேர்ந்த சிவராமன். இவர் ஒரு உதவி அதிபரும் கூட. நுவரெலியாவிலிருந்து இந்த கலைத்துறை நடிப்பு துறையில் இருக்கின்ற ஆர்வத்தால் தொடர்ச்சியாக தன்னுடைய காணொலிகளை அனுப்பியது மாத்திரமில்லாமல் அவர் குறும்படங்களில் நடித்திருக்கின்றார் என்று கேள்விப்பட்டேன். மிகுந்த கலையார்வம் உள்ளவர். அவருக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். அவர் தனக்கான விருதையும் பணப்பரிசலையும் பெற்றுக் கொள்ளலாம். அவரை சில வார்த்தைகள் உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அவருடைய இந்த பாடல் போட்டி பயணம் குறித்தும் இந்த விருது பெற்றது குறித்தும் அவர் சிறு உரையாற்றுவார்.
வெள்ளம் போல் களைபெருக்கும் கவிபெருக்கும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிபெற்று பதவி கொள்வர் என்ற பாரதியினுடைய வரிகளை நினைவு கூர்ந்து இந்த கர்ணன் படைப்பகத்தினுடைய ஸ்தாபகர் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களே, இங்கு வந்திருக்கின்ற வெற்றியாளர்களை, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நினைக்கின்றேன், மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். இந்த போட்டியிலே பங்கு பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பினை இந்த கர்ணன் படைப்பகம் தந்திருக்கிறது. அவர் சொன்னது போல வெளி மாவட்டங்களில் இருந்து நினைக்கின்றேன், வெளி மாகாணம் என்றால் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தூரம் கடந்து இந்த பரிசினை பெறுவதற்காக வந்திருக்கின்றேன். அதற்கு காரணம் இந்த கலையிலே நான் கொண்ட அதிக ஆர்வம். அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. எங்களுடைய தொகுப்பாளர் கூறியது போல நான் பல திரைப்படங்களில், அதாவது குறுந்திரைப்படங்களிலே நடித்திருக்கின்றேன். அண்மையிலே இந்த குவியம் என்ற ஒரு அமைப்பு நினைக்கின்றேன் இந்த கர்ணன் படைப்பகத்தினுடன் இணைந்த ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த படத்திலே அந்த த ருசண்ட் என்று சொல்லப்படுகின்ற மலையகத்திலே மிக பிரமாண்டமாக ஓடிய அந்த குறுந்திரைப்படத்திலே நான் நடித்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட 3-4 குறுந்திரைப்படங்களை இயக்கியிருக்கிறேன், நடித்திருக்கின்றேன். இன்னும் படங்களை நடித்து வருகின்றேன். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே அதை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பும் எங்கு கிடைப்பதை எண்ணி நான் மிக மகிழ்ச்சி அடைவதோடு, கர்ணன் படைப்பகம் தொடர்ந்து வருகின்ற படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்பு தருவதாக கூறியிருக்கிறார்கள். கட்டாயம் அந்த வாய்ப்பினை தருவார்கள் என்று எதிர்பார்ப்பதோடு உங்களுடைய பணி மென்மேலும் சிறப்பாக அமைய வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, கலைஞர்களை வாழ்த்துகின்ற சந்தர்ப்பங்கள் மிக குறைவாக இருக்கிறது. இங்க நாடளாவிய எங்கு பார்த்தாலும் அதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. எனவே நான் நினைக்கின்றேன், இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய கர்ணன் படைப்பகத்துக்கு மீண்டும் எனது அன்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
நிச்சயமாக நன்றி சிவராமன் அவர்களே. நுவரெலியாவிலிருந்து நேற்றிரவு புறப்பட்டு வந்திருக்கின்றார். அதே போல இன்னும் ஒருவர் இரண்டாவது பரிசை பெற்ற நுரோஷாவும் ரத்னபுரியிலிருந்து வந்திருக்கின்றார். நன்றி. தொடர்ந்து பாடல் போட்டியில் முதலிடம் பெற்ற அபிநயா ரவீந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். முதல் சுற்று, இரண்டாம் சுற்று இரண்டிலும் அவரே முன்னணியில் திகழ்ந்தார். மிக சிறந்த பாடகி. அவருடைய பாடலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பார்க்காதவர்கள் எங்களுடைய கர்ணன் படைப்பகத்தினுடைய யூடியூபில் இருக்கின்றது, பாருங்கள். அவருக்கான கௌரவம் இப்பொழுது இடம்பெறுகின்றது. அபிநயா, ஒரு பாடல் போட்டியை வெற்றி பெற்றவரிடம் நிச்சயமாக நாங்கள் என்ன கேட்போம் என்று உங்களுக்கு தெரியும். இந்த போட்டியில் பங்கேற்றது குறித்த ஒரு சில வார்த்தைகளை கூறிவிட்டு அருமையாக ஒரு பாடலை எங்களுக்காக பாடுமாறு அவருக்கு நாங்கள் அழைக்கின்றோம்.
நீல வண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது? காலம் என்னும் தோழன் நம்மோடு தடைகளுமேறு. மாறுமோ தானா நிலையெல்லாமே தன்னாலே. போராட நீயே அறமுண்டாகும் மண்மேலே. மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும். தொழில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். தலை கோதும் இழங்காத்து செய்தி கொண்டு வரும். மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள. இருளான விடியாத நாளும் இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழ நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும். நிக்காம முன்னேறு. கண்ணோரோ ஏன் கண்ணீரே, நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு கை சேரு.
அபிநயாவுக்கு நன்றி. அவர் இந்த பரிசளிப்புக்காக திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கின்றார். இந்த போட்டிகளை நாங்கள் ஆரம்பித்த போது எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற காணொளிகளில் அநேகமானவை தெரியாத இடங்களிலிருந்து தெரியாத நபர்களிடம்தான் வந்திருந்தது. உங்கள் எல்லோரையும் நேரில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.